அத்தியாயம் ஏழு. அதிர்ச்சியும் எதிர்பாராத திருப்பங்களும். ஆதித்யன் வீட்டை அடைந்ததும் அவனது அக்கா மீரா வாசலிலேயே காத்திருந்தாள். மீராவுக்கு திருமணமாகிவிட்டது. ஆனால் அவளுக்கு ஆதித்யன் மீது அளவு கடந்த பாசம் உண்டு. ஆதித்யா, என்னப்பா ஆச்சு? ரொம்ப களைப்பா இருக்கிற மாதிரி தெரியுது, மீரா அக்கறையுடன் கேட்டாள். ஒண்ணுமில்லை அக்கா, சின்ன தலைவலி என்று சமாளித்தபடி ஆதித்யன் சோபாவில் அமர்ந்தான். அவனது மனதிற்குள் நிலாவுடனான கனவுகளும் கடந்த காலத்தின் வலிகளும் போராட்டமாக நடந்து கொண்டிருந்தன. ஆதித்யா, உன்னை பார்க்க எங்கம்மா வராங்க? மீராவின் குரலில் ஒருவித மகிழ்ச்சி இருந்தது. அம்மா, எதுக்கு? ஆதித்யனின் குரலில் ஒரு பதற்றம். அவன் தாயின் அன்பு ஒரு புறம் இருந்தாலும் தந்தையின் கோபமும் வீட்டின் இறுக்கமான சூழலும் அவனுக்கு இன்னும் மனதில் இருந்தது. உனக்கு கல்யாணம் பத்தி பேசத்தான். ஒரு பொண்ணு பார்த்திருக்காங்க. நாளைக்கு நீயும் அவளை பார்க்கணும்னு அம்மா சொன்னாங்க, மீரா சொன்னாள். ஆதித்யன் அதிர்ந்து போனான். அவன் நிலாவிடம் மனம் திறந்து பேசி எதிர்காலத்தைப் பற்றி சிந்திக்கும் இந்த நேரத்தில் அவனுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அக்கா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ற ஐடியா இல்லை, அவன் முடிவான குரலில் சொன்னான். ஆதித்யா, உனக்கு என்னப்பா ஆச்சு? எப்பவும் இப்படித்தான் பேசுவ. ஆனா இந்த தடவை அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணா இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நீயும் பார்க்கலாம், மீரா ஆதித்யனின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் சொன்னாள். ஆதித்யனுக்கு புரியவில்லை. அவனது மனதிற்குள் நிலா மட்டுமே இருந்தாள். அவளைத் தவிர வேறு யாரையும் நினைத்துக்கூட பார்க்க முடியவில்லை. இந்த சூழ்நிலையை நிலாவிடம் எப்படி சொல்வது? அவளுக்கு வருத்தமாக இருக்குமே என்று யோசித்தபடி அவளுக்கு தொலைபேசியில் அழைத்தான். ஹலோ நிலா. ஆதித்யனின் குரல் பலவீனமாக இருந்தது. என்ன ஆதித்யா, என்ன ஆச்சு? உங்க குரல் சரியில்லை. வீட்ல ஏதும் பிரச்சனையா? நிலா பதற்றத்துடன் கேட்டாள். ஆதித்யன் நடந்த அனைத்தையும் நிலாவிடம் சொன்னான். நிலா, அம்மா நாளைக்கு ஒரு பொண்ணை பார்க்கச் சொல்றாங்க. நிலா ஒரு கணம் மௌனமாக இருந்தாள். பிறகு, ஆதித்யா, பயப்படாதீங்க. நாம இந்த சூழ்நிலையை சமாளிக்கலாம். நாம ஒருவரையொருவர் எவ்வளவு நேசிக்கிறோம்னு அவங்களுக்கு புரிய வைக்கலாம், அவள் தைரியமாகச் சொன்னாள். ஆனா நிலா, என் அப்பா, அவர் ரொம்ப கண்டிப்பானவர். அவர் கல்யாண விஷயத்துல தலையிட்டா. ஆதித்யன் தயங்கினான். நான் உங்க கூட இருக்கேன் ஆதித்யா, பயப்படாதீங்க. நாம நாளைக்கு காலேஜ்ல சந்திப்போம். அப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம். தைரியமா இருங்க, நிலா அவனுக்கு நம்பிக்கை கொடுத்தாள். அடுத்த நாள் காலை கல்லூரி. நிலா ஆதித்யனுக்காக காத்திருந்தாள். ஆதித்யன் வந்ததும், ஆதித்யா, நாம ஒரு காரியம் பண்ணுவோம் என்று சொல்லி அவனை ஒரு காரில் அழைத்துச் சென்றாள். நிலா, எங்க போறோம்? ஆதித்யன் குழப்பத்துடன் கேட்டான்.
எங்க வீட்டுக்கு? என் அப்பா அம்மாவிடம் உங்க விஷயத்தை சொல்லணும், நிலா முடிவெடுத்த குரலில் சொன்னாள். ஆதித்யன் அதிர்ந்து போனான். இவ்வளவு சீக்கிரமாக நிலா இப்படி ஒரு முடிவெடுப்பாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. நிலா, இது சரிப்பட்டு வருமா? இவ்வளவு அவசரமா? ஆதித்யா, நீங்க உங்க வீட்ல பேச தயங்குறீங்க. அதுக்கு காரணம் உங்க கடந்த காலம். ஆனா எனக்கு அந்த பயம் இல்லை. நம்ம காதலை என் அப்பா அம்மா கண்டிப்பா ஏத்துக்குவாங்க. அப்புறம் உங்க வீட்ல பேசலாம். நிலாவின் திடமான முடிவும் தைரியமும் ஆதித்யனை கவர்ந்தன. அவன் அவள் பின்னால் அமைதியாகச் சென்றான். அவர்கள் நிலாவின் வீட்டை அடைந்தனர். அங்கே ஒரு அன்ஆன்டிசிபேட்டட் சர்ப்ரைஸ் காத்துக் கொண்டிருந்தது. நிலாவின் அப்பா சந்திரன் ஒரு பெரிய தொழிலதிபர். நிலாவின் அம்மா அமுதா ஒரு மென்மையான பெண். நிலா தன் அப்பா அம்மாவிடம் ஆதித்யனை அறிமுகம் செய்தாள். அப்பா, அம்மா, இவர்தான் என் ஆசிரியர் ஆதித்யன். நான் இவரை விரும்புறேன். நாங்க கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணியிருக்கோம். சந்திரனும் அமுதாவும் ஆதித்யனை வியப்புடன் பார்த்தனர். நிலாவின் அப்பா, ஆதித்யன், உங்களோட குடும்பம் பின்னணி பத்தி சொல்ல முடியுமா என்று கேட்டார். ஆதித்யன் தனது குடும்பத்தைப் பற்றியும் தனது தந்தையைப் பற்றியும் விரிவாகச் சொன்னான். எங்க அப்பா என் வாழ்க்கையில பெரிய கனவுகளை வச்சிருக்காரு. அவரோட விருப்பத்துக்கு மாறா நான் நடக்கிறது அவருக்கு பிடிக்குமான்னு தெரியலை. ஆதித்யனின் குரலில் ஒரு தயக்கம் இருந்தது. சந்திரன் மெல்லிய புன்னகையுடன், ஆதித்யன், உன்னோட அப்பா யாருன்னு சொல்லு என்று கேட்டார். ஆதித்யன் தன் தந்தையின் பெயரை கூறினான். சந்திரன், விஜயன் ஆதித்யனோட அப்பா. எனக்கு அவரோட பையனை பற்றி தெரியும். ஒரு நல்ல பையன். ஆனால் நிலா என்று சொல்லிவிட்டு நிலாவை பார்த்தார். சந்திரன் தன் கையை நீட்டி ஆதித்யனை பார்த்து, ஆதித்யன், உனக்கு நாளைக்கு ஒரு பொண்ணை பார்க்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னியே, அந்த பொண்ணு என்னோட மகள்தான் என்று சொன்னார். ஆதித்யனும் நிலாவும் அதிர்ந்து போய் ஒருவரையொருவர் பார்த்தனர். அவர்களின் வாழ்க்கை ஒரு பெரிய திருப்பத்தை அடைந்திருந்தது. காதல் கணிதத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை இந்த தருணம் அவர்களுக்கு நிரூபித்தது. அவர்கள் இருவரின் காதல் பயணம் எந்த திசையில் செல்லப் போகிறது? ஆதித்யனின் தந்தை விஜயன் இந்த உறவை ஏற்குவாரா?